கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ஆலோசனை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆலோசனையை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றது தான் உண்மையான வார்த்தை. நல்லதை சொல்றவங்கள நமக்கு பொதுவாக பிடிக்கிறது இல்லை. ஆனா நம்மளுடைய மனசுக்கு ஏற்றதை யாரு சொன்னாலும் அதுல பிரியப்படுறவங்களா நாம இருக்கிறோம். சத்தியத்தை இன்னைக்கு கேட்கறதுக்கு ஆட்கள் ரொம்பவே குறைவு. தங்களுடைய செவிகளுக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்றவங்கள தேடக்கூடிய ஆட்கள் தான் உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் தூதனுடைய ஆலோசனையை போல தெரியும்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, கெட்ட ஆலோசனைங்க இனிப்பானவையாகவும் நாம பிரியப்படுறதாவும் எப்பயுமே இருக்கும். சின்ன வயசுல பெத்தவங்க இல்ல போதகருடைய பேச்சை கேட்கறது போல இருக்கக்கூடிய பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டா போதும், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு மாறிடுவாங்க. அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தா கூட அதை பத்தியெல்லாம் கவலையே படுறதில்ல. ஆலோசனைகளை புறம் தள்ளிட்டு மனுஷங்க மத்தியில நாம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத இன்னைக்கு நிதானிச்சு பார்ப்போம். பிளாங்க் மலை உயர்ந்த சிகரங்கள் உள்ளது. மலை ஏறுறவங்க அதுல பாதுகாப்போட ஏறுறதுக்கு உதவியா வழிகாட்டிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இளைஞன் ஒருத்தவன் அந்த மலையினுடைய சிகரங்களை சென்றடையணுன்ட்டு சவாலோட ஒரு வழிகாட்டியோடைய துணையோட புறப்பட்டான். தன்னுடைய சாதனையில வெற்றி கண்டவனா மலையுடைய சிகரங்களை அடைஞ்சான். இளைஞனுடைய வீர செயலால அவனுடைய கிராமம் முழுசும் குதூகலம் அடைஞ்சுது. அவனுடைய வெற்றியை அறிவிக்கும் வண்ணம் அந்த மலையோரத்துல ஒரு கொடி ஏற்றப்பட்டு பறந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த இளைஞன் தன்னுடைய கிராமத்தை நோக்கி கீழே இறங்கிக்கிட்டு இருந்தான். இந்த நேரத்துல அந்த வழிகாட்டி தனக்கு அவசியம் இல்லைன்னு அவனுக்கு தோணுச்சு. சுயாதீனமா போகணும்னு விரும்பி அவன் தன்னுடைய விருப்பத்தை வழிகாட்டி கிட்ட சொன்னான். ஆனா அந்த வழிகாட்டி, இது பனிப்பாறைகள் நிறைஞ்ச இடம், பழக்கமில்லாத நீங்க தனியா வர்றது பாதுகாப்பு இல்லாதது அப்படின்னு எச்சரிச்சாரு. ஆனா அந்த வாலிபன் தான் சுயாதீனமா விடப்படணுன்றதுல உறுதியா இருந்தான். வழிகாட்டியும் வேற வழியே இல்லாம அதுக்கு சம்மதம் சொன்னாரு. ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டே கீழே இறங்கிய அவன் கவனக்குறைவா சரிவான பனிக்கட்டி பாறைகள்ல கால்களை வச்சான். அதனால தன்னை கட்டுப்படுத்த முடியாம சறுக்கி வந்துகிட்டே இருந்தான். இப்போ கயிற்று பிணைப்பும் இல்லை, வழிகாட்டியோடைய உதவியும் இல்லை. ஒரு சில மணி நேரத்துல பனிப்பாறை மேல அந்த வாலிபனுடைய உடல் உயிரற்று கிடந்துச்சு. வெற்றியோசை முழங்கிய கிராமம் இப்போ துயரத்துல மூழ்குச்சு. கிராம மக்களுடைய சந்தோஷத்துக்கு காரணமானவனே துக்கத்துக்கும் காரணமானான்.
பிரியமானவர்களே, இந்த வாலிபன் சிகரத்தை தொட காரணம் என்ன? ஃபஸ்ட்டு அவனுடைய விடாமுயற்சி, அடுத்து வழிகாட்டியினுடைய ஆலோசனை. வெற்றி அடைய மற்றவங்களுடைய உதவியை நாடிய அவன் வெற்றிக்கு அப்புறம் அவங்களுடைய கண்காணிப்பையும் ஆலோசனையையும் விரும்பவே இல்லை. வழிகாட்டியோட இணைக்கப்பட்டிருந்த கயிறு அறுபட்டுச்சு. முடிவு என்ன? ஒரு விபரீதம். அது ஒரு பரிதாபம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு இறுதி வர வழிகாட்டி ரொம்பவே அவசியம். பரிசுத்த ஆவியானவரும் ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையினுடைய போதகரனுடைய ஆலோசனைகளும் நம்மளை ஒவ்வொரு நாளும் சிறந்த வழிகாட்டியா இருந்து வழி நடத்திட்டு வராங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் போதிச்சு நடத்துறாரு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சங்கீதம் 32:8 அருமையான ஆலோசனையை நமக்கு கூறி நடத்துறாரு. ஒவ்வொரு வாரமும் சபைக்கு போய் ஆவிக்குரிய போதகர் மூலயமா நமக்கு தேவன் ஆலோசனை தர்றாரு. சிலர் ஆவியானவரும் எனக்கு வேண்டாம், ஆவிக்குரிய சபையும் எனக்கு வேணான்னு விதண்டாவாதமா செஞ்சுக்கிட்டு தங்களுடைய சுய வழிகளில் நடந்துட்டு இருக்கிறாங்க. மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவோ மரண வழிகள்னு வேதம் நம்மளை எச்சரிக்குது. ஆரம்பத்துல கர்த்தரை பிடிச்சு கொண்டதுனால கிடைச்ச வெற்றி என்னால எல்லாம் செய்ய முடியும்னு சுயத்தை நம்பி செயலாற்றும் போது தோல்வியாவே முடியுது. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம், அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம், நான் விழிக்கும்போது இன்னும் உம் அண்டையில் இருக்கிறேன்னு சங்கீதம் 139:17-18 சொல்லப்பட்டதின்படி நமக்காக எப்பயுமே ஆலோசனையை கொடுத்து நடத்த நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை அசட்டை செய்யாம அதை நாம அணைச்சுக்குவோம், ஜெயம் பெறுவோம். ஆமீன்.